அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. இரவு தூங்கும் முன் சமையலறையில் இதை செய்தால் உங்கள் வீட்டில் செல்வம் பெருகும், கடன் தீரும். சமையலறை அப்படிங்கிறது ஒரு வீட்டோட இதயம் அப்படின்னே சொல்லலாம். அதாவது ஒரு மனிதனுக்கு இதயம் எவ்வளவு முக்கியமோ அதை போல ஒரு வீட்டிற்கு இதயம் சமையலறை தான். நாம செய்யக்கூடிய உணவுகள் ருசியாக இருக்கிறது, நம்மளுடைய ஆரோக்கியத்திற்கு முக்கியமானதாக இருக்கிறதாகட்டும், அது மாதிரி நிவேதனங்கள் சாமிக்கு வைக்கிறதுக்கு நைவேத்தியங்கள் நாம் செய்கிறதாகட்டும், எதுவாக இருந்தாலும் நம்ம காலையில் வைக்கிற சுடு தண்ணியிலேருந்து இரவு தூங்குறதுக்கு முன்னாடி வைக்கக்கூடிய பால் வரைக்கும் சமையலறை அப்படிங்கிறது ஒவ்வொரு வீட்லேயுமே முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்குது. அது மாதிரி நிறைய பதிவுகளை நான் சொல்லியிருக்கேன். குலதெய்வம் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான இடமும் இந்த சமையலறை. அதாவது சமையலறையில் கல்லுப்பு ஜாடி வைக்கிற இடம், அரிசி பாத்திரம் வச்சிருக்க இடம், அம்மி வச்சிருக்க இடம், உலக்கை வச்சிருக்கக்கூடிய இடம், நாளி நிறை நாளி வச்சிருக்கக்கூடிய இடம், இந்த இடத்துலலாம் வந்து மகாலட்சுமி தாயாரும் குலதெய்வமும் நிரந்தரமாக குடியிருப்பாங்க அப்படின்னு நிறைய பதிவுகளில் சொல்லிட்டு இருக்கிறேன். அது மாதிரி அஞ்சரை பெட்டி, அஞ்சரை பெட்டி வீட்டில் ரொம்ப முக்கியம். அஞ்சரை பெட்டியிலையும் பார்த்தீங்கன்னா குலதெய்வமும் மகாலட்சுமி தாயாரும் வசிப்பதாக சொல்லப்படுது. இது மாதிரி ஒரு குடும்பத்தோட ஒரு வீட்டோட முக்கிய பங்கு பார்த்தீங்கன்னா சமையல் அறைக்கு இருக்கு. இந்த சமையல் அறையில நாம சமையலறை சுத்தபத்தமாலாம் வச்சுக்குவோம், டெய்லி தொடச்சி விடுவோம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கிச்சனில் வந்து பொட்டு வைப்பாங்க. அதாவது அடுப்புக்கு பொட்டு வைக்கிறது, கிச்சனில் பொட்டு வைக்கிறது, கிச்சனில் செய்ய வேண்டிய தாந்திரியங்களை முறையாக சேர்த்து இது எல்லாம் கரெக்டாக கடைப்பிடிப்போம். ஆனால் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் தொடர்ந்து கடைப்பிடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா மகாலட்சுமி தாயார் உங்கள் வீட்டில் நிரந்தரமாக குடியிருப்பாங்க. அந்த காலத்துலலாம் சாணமிட்ட அடுப்பு தான் இருக்கும். அதாவது என்ன விறகடுப்பு இருந்தாலும் அதுக்கு சாணம் போட்டு மஞ்சள் தூள் போட்டு மூழ்கி அதன் பிறகு அதுக்கு தூபதீப ஆராதனை எல்லாம் காட்டிட்டு, அல்லது அந்த இடத்துல ஒரு அகல் விளக்கை பொருத்தி வச்சு அந்த அகல் விளக்குல இருந்து வர்ற ஒரு தீபத்தை நெருப்பை கொண்டு தான் அடுப்பை வந்து பொருத்துவாங்க. இப்போ லைட்டர் தான், நம்ம கேஸ் ஸ்டவ் நேராக போகிறோம், லைட்டரை பொருத்துறோம். அதுவும் நிறைய பேர் குளிக்காமலே நம்மளாம் சமையல் பண்ணுறோம், வேலையெல்லாம் முடிச்சுட்டு குளிக்கிறோம். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் வறுமை ஏற்படுறதுக்கு காரணமாக அமையும். அதுக்காக நான் என்ன கிச்சனில் விளக்கு பொருத்தி வச்சு அதில் இருந்தாங்க பொருத்த முடியும், லைட்டு தான் உபயோகிப்பேன். லைட்டு உபயோகிக்கிறதெல்லாம் தப்பே கிடையாதுங்க, தாராளமாக உபயோகிங்க. ஆனால் சுத்தபத்தமாக கூடுமான வரைக்கும் மாத விளக்கு நாட்களில், தாம்பத்திய நாட்களில் மட்டுமாவது கண்டிப்பாக குளிக்காமல் நீங்கள் சமையல் அறைக்குள்ளே போகக்கூடாது. காலையில் குளிச்சுட்டு தான் கிச்சனுக்குள்ளே போகணும். இதை மாதிரி நம்ம செய்யக்கூடிய இது விஷயங்களில் நாம் முக்கியமாக கடைபிடிக்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்ன அப்படிங்கிறத தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினாலும் வருகிற கிருஷ்ணாஷ்டமி, அடுத்தது பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி, இதை மாதிரி முக்கியமான நாட்களில் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வெள்ளி, செவ்வாய், ஞாயிறு, அமாவாசை, பௌர்ணமி இந்த நாட்களில் மட்டுமாவது இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்த செய்யுங்க.
ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. தட்டில் சிறிதளவு வந்து குங்குமம் போடுங்க. சிறிதளவு சுண்ணாம்பு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்ம வந்து வெத்தலை பாக்க வைக்கிற சுண்ணாம்பு, அந்த சுண்ணாம்பு சிறிதளவு போட்டிங்கன்னா சிகப்பு கலரில் ஆரத்தி மாதிரி ஆயிரும். அதை நடுவே வந்து ஒரே ஒரு வெத்தலையை வச்சு ஒரு கற்பூரம் வச்சு பொருத்தி அதை நீங்கள் உங்கள் வீட்டு அடுப்பு, அதாவது கேஸ் அடுப்பு வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த அடுப்புக்கு நீங்கள் ஆரத்தி காட்டணும். அடுப்புக்கு ஆலம் கரைச்சி ஊத்துறது அந்த வீட்டுடைய ஆரோக்கியம் சம்பந்தமான பிரச்சனைகளை கூட கண்டிப்பாக சரி செய்யும் அப்படின்னு சொல்லப்படுது. அடிக்கடி எனக்கு ஆரோக்கிய குறைபாடு ஏற்படுதுங்க, அதுவும் வயிறு சம்பந்தமான பிரச்சனை அடிக்கடி வருதுங்க அப்படிங்கிறவங்க தவறாம தினமுமே முடிஞ்சா செய்யுங்க. நீங்க எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக கிச்சனில் ஃப்ரிட்ஜ் இருக்கும். ஒரு பத்து ரூபாய்க்கு வந்து நீங்கள் வெத்தலை வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு ரூபாய்க்கு சுண்ணாம்பு பாக்கெட், ஒரு சின்ன டப்பாவில் வந்து குங்குமம் வச்சுக்கோங்க. ஒரு டப்பாவில் வந்து கற்பூரம் போட்டு வச்சுக்கோங்க. நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது. ஒரு தட்டை எடுக்க போகிறீங்க, தண்ணி ஊற்றி நான் சொன்ன மாதிரி ஆழத்தை மூன்று முறை கரைச்சிட்டு கொண்டு போய் வெளியில் ஊற்றிட்டு அதன் பிறகு அந்த தட்டை வந்து கமுத்தி போட்டுருங்க. தட்டை நேராக போடக்கூடாது, கிச்சனில் கமுத்தி போட்டுருங்க. கமுத்தி அதாவது சிங்குக்குள்ளே கமுத்தி போட்டுருங்க. கழுவுறது கூட மறுநாள் கழுவிக்கலாம், தவறு கிடையாது. அந்த தட்டை பொறுத்த மட்டும் கமுத்தி வைக்கிறது நல்லது தான். மறுநாள் காலையில் கழுவிக்கலாம், தவறு கிடையாது. இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செல்வம் பெருகுவதை உங்களால் உணர முடியும். இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் தாராளமாக வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக தெளிவுபடுத்துவேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இப்போ தான் முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தது அப்படின்னா தவறாமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடி பாதம் சரணம் சரணம். இந்த பதிவினை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவாவின் அருளாலும் உங்கள் குலதெய்வத்தின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.